கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, உங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வரும்போது ஒரு தண்ணி கசப்பான இடம் தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணிக்கு மாறான்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் எப்படி இதை குடிக்கன்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்றார், இந்த மரத்தை ஒரு ஒரு மரத்தை வெட்டி அதில் போடுறாங்க. போட்டோன்னே தண்ணி மதுரமாக மாறிடுது, இனிப்பான தண்ணியை குடிக்கும் மாதிரி ஆகிடுது. நம்ம வாழ்க்கையிலையும் அந்த மரம், அந்த போடப்பட்ட மரம் இயேசு கிறிஸ்துவே குறிக்கிறது. நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு இருக்கிற அநேக கசப்பான வாழ்க்கை ஒவ்வொரு காரியத்திலையும், அது ஒவ்வொரு அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், எல்லா காரியமே கசப்பான காரியங்கள் எந்தெந்த காரியம் இருக்குதோ அந்தந்த காரியத்தில் எல்லாமே அந்த காரியத்தையும் மதுரமாக மாற்ற என் தேவனால் ஆகும். அந்த காரியத்தில் இயேசு கிறிஸ்துவ அந்த அந்த காரியத்தை முன்ன வைத்து நீங்கள் வந்து செல்லுங்க, கர்த்தரை விசுவாசிங்க, அவர் முன்ன வச்சு போங்க. அந்த அந்த கசப்பான இடத்துல அவர் கர்த்தரை நீங்கள் கூட கூப்பிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த எந்தெந்த இடத்துல கசப்பு இருக்குதோ அந்த கசப்பு எல்லாமே மதுரமாக மாற்றும். இந்த மாறாவின் நீரை மதுரமாக மாற்றின தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். இன்றும் உங்கள் தே தேவைகளை உங்களுடைய கசப்புகளை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆமேன்.